அதுக்கு Edappadi Palanisamy என்ற ஒரு, அதுதான் சொல்ற, ஒரு தக்கூரியை நாங்க தலைவராக ஏற்க முடியுமா? ஒரு முட்டாள தலைவராக ஏற்க முடியுமா? ஒரு நம்பிக்கை துரோகி தலைவராக ஏற்க முடியுமா? 8 ஆண்டுகளா துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கேவலப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறார். இன்னும் முடிச்சு அண்ணன் OPS அவர்கள் சின்னம்மா அவங்கள அமைதி காத்து ஒண்ணு சேர்ந்துரும். எப்படி ஒண்ணு சேரும்? தொண்டர்கள் நாங்க இருக்கிற வெளியே வாங்கன்றோம். தொண்டர்கள் நாங்க இருக்கிறோம் வெளியே வாங்கன்றோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி பழனிசாமிக்கு சொத்து பிரச்சனை, ஊழல் பிரச்சனை, கோடநாடு பிரச்சனை. இதே TTV அவர்கள் திகார் சிறையிலிருந்து வெளியில வந்தோன்னு என்ன சொன்னார் தெரியுமா? இன்னும் 20 ஆண்டுகள் என்னை சிறை வைத்தாலும் பாஜக மறுபடியும் பாஜக எதிர்ப்பாகத்தான் அரசியல் பண்ணுன்ற போது TTVக்கு எவ்வளவு ஆதரவு இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு Modi அவர்கள் தான் என் தலைவர், எம்ஜிஆர் அல்ல, அம்மா அல்ல, என்னுடைய தலைவர் Modi ன்னு போறாரு. அவர் தன்னை பாதுகாக்கிறார். நீங்க உங்களை பாதுகாத்துக்கணும். தொண்டர்களை யார் யார் பாதுகாக்கிறது? உங்க பின்னாடி வந்த தொண்டர்களை யார் பாதுகாக்கிறது நான் கேட்கிறேன். இந்த ஒண்ணு சேர்க்காம நீங்க தொண்டர்களை ஒண்ணு சேருங்கன்னு நாங்க சொல்றோம். நாங்க ஒண்ணு சேராது. இது நன்றி இல்லாத இவங்களை ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும்னு நினைச்சா என்ன நடக்க போகுது? தொண்டர்கள் மனம் குழம்பி போட்டான். ஒன்னே ஒண்ணு, Annamalai சொன்னார் செஞ்சார், அவ்வளவுதான். இந்த Edappadi Palanisamy என்ற தற்கூரியை ஒரு காலத்தில் நான் ஒரு கூட்டணி தலைவராக ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ ஒரு தற்கூரின்னாரு. அதே மாதிரி நான் கட்சியை விட்டு விலகிட்டார். ஆனா பாதிப்பு யாருக்கு தெரியுமா? Annamalai க்கு பாதிப்பு இல்லை, பாஜகவுக்கு தான் பாதிப்பு. இல்லைங்க, நீங்க OPSக்கு பதிலா உதயகுமார நீங்க எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆக்குனீங்க, அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க. போற இடத்துல இருக்க தேவமார் பூரா கள்ள விட்டு எறிகிறான உதயகுமார, அவர் நம்ம முக்குலத்தோர் பிரதிநிதியா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு தேனி கர்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொன்ன Edappadi Palanisamy பாஜகவோட கூட்டணி வச்சிட்டாரு. ஆனா ஒரு விஷயத்துல வந்து தெளிவா இருக்கார். OPS TTV Sasikala வை சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்றதுல தெளிவா இருக்காரு. அதை சாதிச்சும் காண்பிச்சிட்டார் எடப்பாடி அப்படின்றாங்க. என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போகிறார் Sasikala?
இல்ல, என்ன சாதிச்சிருக்காரு? இப்ப பாஜகவோட கூட்டணி வச்சு என்ன சாதிக்க போறாருன்னு தெரிய வரல, அதை நீங்க தான் சொல்லணும். தன்னை பாதுகாக்கவும், தனது மகனை பாதுகாக்கவும், தனது சம்பந்தியை பாதுகாக்கவும், தனது சகாக்களை பாதுகாக்க. ஏன்னா உள்ள குழப்பங்கள் கூடிக்கிருச்சு. செங்கோட்டையன் ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்குறாரு, உள்ள இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அடுத்து நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, உள்ள இருக்க மாவட்ட செயலாளர்கள் அவர்களால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் நம்ம நிலை இப்படி நீடிச்ச என்னவாக போகுதுன்னு வேற வேற கட்சிக்கு தாவுவதற்கு தயார் நிலையில் இருக்கும் பொழுது தன்னை பாதுகாக்க, தனது உறவுகளை பாதுகாக்க, தனது சகாக்களை பாதுகாக்க பாஜகவோடு கூட்டணி வச்சுதான் சொல்ல முடியும். Amitshah வோடு அடிபணிஞ்சிருக்காருன்னு சொல்ல முடியும். இது பெரிய சாதனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு, Annamalai சொன்னார், செஞ்சார், அவ்வளவுதான். இந்த Edappadi Palanisamy என்ற தற்கூரியை ஒரு காலத்தில் நான் ஒரு கூட்டணி தலைவராக ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ ஒரு தற்கூரின்னாரு. அதே மாதிரி நான் கட்சியை விட்டு விலகிட்டார். ஆனா பாதிப்பு யாருக்கு தெரியுமா? Annamalai க்கு பாதிப்பு இல்லை, பாஜகவுக்கு தான் பாதிப்பு. அப்படி ஒரு மனுஷன் இன்னைக்கு நோட்டாவுக்கு பின்னாடி இருந்த பாஜகவை ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கியை கொண்டு வந்தவர் Annamalai. இப்ப Annamalai போன பிறகு அந்த பாஜக தொண்டருடைய கொதிப்பு, அவங்களுடைய குமுறல், உள்ள குமுறல் எல்லாம் நம்ம வந்து வலைதளங்களை பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது தொண்டர்கள் ஆதரவு இல்லாத Edappadi Palanisamy, தொண்டர்கள் ஆதரவு இல்லாத பாஜக தமிழ்நாட்டுல எந்த எந்த இடத்துல அவங்க வந்து மண் எடுக்க போறாங்க? எல்லா கோடு எட்ட முடியாது. ஆகவே இந்த கூட்டணி என்பது Edappadi Palanisamy தன்னை பாதுகாக்க கூட்டணி சேர்ந்திருக்கான்னு சொல்ல முடியும். இது பெரிய கொள்கை ரீதியான கூட்டணி கிடையாது, கட்சி முன்னேற்றத்துக்கான கூட்டணி கிடையாது, அடுத்த அதிகாரத்துக்கு வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாத ஒரு கூட்டணி.
Annamalai யை மாத்திட்டு முக்குலத்தோரான Nainar Nagendran வந்து பாஜக மாநில தலைவராக்கி முக்குலத்தோர் ஓட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டாரு, முக்குலத்தோர் எதிர்ப்பை வந்து சரி செஞ்சுட்டாரு எடப்பாடி, ராஜதந்திரி அப்படின்றாங்க.
என்ன ராஜதந்திரி? சில நான் என்ன கேட்கிறேன்னா, அதிமுகவில் இருந்தவர் Nainar Nagendran, அதிமுகவில் சின்னம்மா அவர்களால அம்மா அவர்களால் அடையாளப்பட்டார், அமைச்சராக இருந்தார். இடையில அவர் பதவிக்காக கட்சி தாவி போனாரு BJP க்கு. அவர் என்ன முக்குலத்தோர் பிரதிநிதியா? அவர் ஒரு அரசியல்வாதி, அப்படிதான் பார்க்க முடியும். இல்லைங்க, நீங்க OPS க்கு பதிலா உதயகுமார நீங்க எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆக்குனீங்க, அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க. போற இடத்துல இருக்கிற தேவமார் கூட கள்ள விட்டு உதயகுமார, அவர் நம்ம முக்குலத்தோர் பிரதிநிதியா? அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், நான் முக்குளத்தை பிரிச்சு பார்க்கணும். தென் மாவட்டத்திலையும் அதே போல டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் Edappadi Palanisamy யோட தலைமை தான் பிடிக்கல, வேற எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்றுபடுங்க சின்னம்மா தலைமையில் அவங்களோட கோரிக்கை வைக்கிறாங்க. அதனாலதான் தொடர்ச்சியான தோல்வியை கொடுக்குறாங்க. அது வந்து பாஜகவும், பாஜக மாநில தலைவர், இதுக்கு முன்னாடி மாநில தலைவர் இருந்த திரு Annamalai அவர்கள் கள ஆய்வு பண்றாரு, மக்களுடைய மனநிலை என்ன அப்படின்ற போது அவர் சொல்றாரு, நான் உங்களோட கூட்டணி வைக்க நீ எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாரு. அதை ஏத்துக்கணும். ஆண்மகை மாதிரி விலகி போயிட்டாரு. இன்னைக்கு யாருக்கு வீழ்ச்சி? பாஜகவுக்கு தான் வீழ்ச்சி, Annamalai க்கு வீழ்ச்சி கிடையாது.
சார், எடப்பாடி நினைச்சதை சாதிச்சிட்டாரு, எடப்பாடி நினைச்சதை சாதிச்சிட்டாரு. OPS TTV Sasikala வை சேர்க்க மாட்டேன்றதுல உறுதியா இருந்துட்டாரு. Annamalai யையும் மாத்த வச்சுட்டாரு. ராஜதந்திரி எடப்பாடின்றாங்க, நீங்க வந்து எடப்பாடி வந்து சறுக்கிட்டாரு.
இல்ல ராஜதந்திரி, நான் என்ன சொல்ல வரேன், கண்ணை கட்டி போறாங்க மத்தியில் ஆளக்கூடிய பாஜக. இந்த நம்பி கண்ணை கட்டி போறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய தொகுதியில அவரோட வார்டுல வார்டு கவுன்சில் திமுக ஜெயிச்சுட்டு இருக்கும் பொழுது இவரை நம்பி எப்படி போகலாம்? அப்ப எந்த நிபந்தனை, என்ன என்ன பரிமாற்றம் உங்களுக்குள்ள? அது நிறைய சொல்றாங்க, நான் ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாது. அதனால நிறைய சொல்றாங்க, நிறைய பரிமாற்றங்கள் நடந்திருக்கு Amitshah அவர்களுக்கும் Edappadi Palanisamy அவர்களுக்கும். அப்படின்ற போது ஆமா, எடப்பாடி பழனிசாமிக்கும் Amitshah அவர்களுக்கும் ஏகப்பட்ட பண பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
என்ன பரிமாற்றம்?
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து இதெல்லாம் ஒத்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை ஒரு காலத்தை ஏத்துக்கிற மாட்டாங்க. என்ன சொல்றீங்க? போன நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சொல்றீங்க? இந்த நாடாளுமன்ற தேர்தலின் கூட்டணி கிடையாது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலின் கூட்டணி கிடையாது, நாங்க அம்மாவுடைய கொள்கையை பின்பற்றி வரணும்னு சொன்ன எடப்பாடி என்ன பிரச்சனை வந்துருச்சு, என்ன ஆபத்து வந்துருச்சு, என்ன பிரச்சனை உனக்கு? வலுக்கட்டாயமா அலுவலகத்தை திறக்கிறது காணொலி, Amitshah வை சந்திக்க நேரடி. கட்சியோட அலுவலகத்திற்கு காணொலி தொலைப்பாரு, இவருக்கு நேரம் இல்லை. ஆனா Amitshah வை சந்திக்க 3 கார் மாறி போறாரு. அப்படின்ற போது பிரச்சனை யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு, அவருடைய சகாக்களுக்கு. இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அவன் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிருவான். யார் எக்கேடு கெட்டு போனோம்னா, கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருந்தா போனா என்ன, அதே போல அடுத்து நம்ம ஜெயிச்சானா தோத்தான கட்சி நம்ம கிட்ட இருக்கணும், அவ்வளவுதான் பேச்சு. நம்மளுடைய பணமும் நம்மளுடைய சொத்தும் சூதானமா இருக்கணும். இந்த கொள்கையில போகக்கூடிய Edappadi Palanisamy நம்பி மத்தியில் ஆளக்கூடிய பாஜக கூட்டணி வச்சிருக்கேன்னா, ஏன் அதுவும் தமிழ்நாட்டை மண் எடுக்க முடியாது. மறுபடியும் மறுபடியும் திமுகவை அமோக வெற்றி கொண்டு வெற்றி வர செய்ய போறாங்க. அதுதான் உண்மை, அதுல எந்த மாற்றம் இல்லை. திமுகவை அடுத்து வரக்கூடிய நாங்க என்ன பண்ண போறோம், என்ன செய்ய சொல்றீங்க எங்களை?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன்னா நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். என்ன திருந்துங்கப்பா, திமுகவுக்கு வழிவகுக்காதீங்க. நீங்க என்னதான் உங்களை நாங்க திட்டிருந்தாலும் மறுபடியும் உங்களை அண்ணனா சேர்க்க நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு நாங்களும் முறையிட்டோம். ஊடகங்கள் எல்லாம் பேசணும், சின்னம்மாவும் பொறுமை காத்தாங்க, OPS-ம் பொறுமை காத்தாங்க. இப்ப நான் இப்படித்தான் என்ற போது அமைதியா இருக்க முடியாது. இப்ப OPS அண்ணன் அமைதியா இருக்கிறாரு, சின்னம்மா அவங்க அமைதியா இருக்கிறாங்க. அமைதி காத்து அரசியல் பண்ண முடியாது தமிழ்நாட்டுல. ஏன்னா சின்னம்மாவுக்கு ஆதரவா தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட நீங்க ஏன் அமைதியாக்குறீங்க? OPS-க்கு தொண்டர்கள் ஆதரவு இருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட ஏன் அமைதியாக்குறீங்க? அதனால தொண்டர்கள் ஒரு முடிவெடுக்க போறாங்க. இப்படியே நிறைய நீடிச்சா தொண்டர்கள் முடிவெடுப்பாங்கல்ல. ஏன்னா மேல்மட்ட நிர்வாகி தனக்கு பதவிக்காக, தனது அந்த அதிகார சுகத்துக்காக எந்த நிலையும் மாறி போறான். எத்தனை நாளைக்கு தொண்டை கஷ்டப்படுவான், நல்ல தலைமை இல்லாம, மரியாதை இல்லாம. அதனால இவர்கள் ஒரு முடிவெடுக்காட்டி தொண்டர்கள் ஒரு முடிவெடுப்பான், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா 8 வருஷமா துன்பப்பட்டு வேதனைப்பட்டு அலைகிறான் தொண்டர்கள். நல்லா எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம 8 ஆண்டுகளா துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கேவலப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறான். இன்னும் முடிச்சு அண்ணன் OPS அவர்கள் சின்னம்மா அவங்கள அமைதி காத்து ஒண்ணு சேர்ந்துரும். எப்படி ஒண்ணு சேரும்? தொண்டர்கள் நாங்க இருக்கிற வெளியே வாங்கன்றோம், தொண்டர்கள் நாங்க இருக்கிறோம் வெளியே வாங்கன்றோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி பழனிசாமிக்கு சொத்து பிரச்சனை, ஊழல் பிரச்சனை, கோடநாடு பிரச்சனை, இதுல எல்லாம் இதிலிருந்து தன்னை பாதுகாக்க அவர் வழியை எடுத்து தேர்ந்தெடுத்து போறாரு. தொண்டர்களை காப்பாற்ற யார் இருக்கா? அப்போ உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். நீங்களும் அமைதி காத்திருந்தா என்ன நடக்க போகுது? ஆகவே இது பூரா நான் மட்டும் பேசலைங்க, தொண்டர்கள் எனக்கு தொலைபேசி வழியை அழைச்சு பேசுறத உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். சின்னம்மா அவர்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும், OPS அவர்கள் நல்ல.
Sasikala இனியும் அமைதி காக்க கூடாதுன்றீங்க.
ஒரு முடிவு எடுக்கணும்.
Sasikala இனியும் அமைதியா கூடாதுன்றீங்க.
கண்டிப்பா அமைதியா அமைதியா என்ன ஆயிடுத்து, என்னவாக போகுது? நீங்க அதிமுகவுக்காண்டியே சிறைக்கு போனீங்க, அம்மாவுக்காண்டி சிறைக்கு போனீங்க, இன்னும் வந்து கட்சி ஒண்ணு சேரணும் யாரையும் கூட பழிச்சு பேசுறாங்க அந்த சின்னமா அவங்க. அப்படின்னும் போது இன்னும் நம்ம அமைதியா இருப்போம், நம்மளுக்கு நல்லது நடக்க போகுதுன்னா ஒரு காலத்தில் நல்லது நடக்காது. தொண்டர்கள் ஆதரவு இருக்கும் பொழுது ஒரு நல்ல முடிவை சின்னமா எடுக்காட்டி தொண்டர்களை ஆகிய நாங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். வேற வழி இல்லை, நாங்க வேற கட்சிக்கு போக மாட்டோம். எங்கிட்டாவது பொழப்புண்டு போய் காடுகரையில நாங்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுதான். அதுக்காக Edappadi Palanisamy நயவஞ்சகம் பின்னாடி போக மாட்டோம், தீயசக்தி திமுக முன்னாடி போக மாட்டோம், புதுசு புதுசா இயக்கங்கள் அதுக்கெல்லாம் போக மாட்டோம். நாங்க எங்களுக்கு அம்மாவுக்கு அடுத்த சின்னமா தலைமை இருந்தா அதிமுகவில் பயணிப்போம், இல்லாட்டி மம்முட்டியை தோல்ல ஓட்டுக்கிட்டு எங்க விவசாய காட்டுக்கு நாங்க விவசாயம் பண்ண போயிடுவோம். அந்த முடிவுல தான் நாங்களாம் இருக்கிறோம்.
TTV Dhinakaran சொல்றாரு, நான் Modi யோட கூட்டணியில இருக்கேன், என்டிஏ கூட்டணியில இருக்கேன், என்டிஏன்றது மிகப்பெரிய சமுத்திரம் அப்படின்றாரு. OPS வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்து சொல்றாரு. Sasikala அமைதியாவே இருக்காங்க. பாஜக சொல்லிடுச்சு அதிமுக உள்விவகாரத்தில் தலையிட மாட்டோம்னு சொல்லிடுச்சு. சோ எடப்பாடி கை ஓங்கி இருக்கு. இதுக்கு மேல என்னதான் பண்ண போறீங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன், எடப்பாடி சொன்னாரு, அதுக்கு பதில் சொன்னேன். எடப்பாடி போன நாடாளுமன்ற தேர்தல் சொன்னாரு, அது இப்ப அவர் சந்தர்ப்பவாதம் இப்ப ஆயிப்போச்சு. இதே TTV அவர்கள் திகார் சிறையிலிருந்து வெளியில வந்தோன்னு என்ன சொன்னார் தெரியுமா? இன்னும் 20 ஆண்டுகள் என்னை சிறை வைத்தாலும் பாஜக மறுபடியும் பாஜக எதிர்ப்பாகத்தான் அரசியல் பண்ணுன்ற போது டிடிவிக்கு எவ்வளவு ஆதரவு இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு Modi அவர்கள் தான் என் தலைவர், எம்ஜிஆர் அல்ல, அம்மா அல்ல, என்னுடைய தலைவர் Modi ன்னு போறாரு. அவர் தன்னை பாதுகாக்கிறார். அதெல்லாம் பேச்சு. நீங்க உங்களை பாதுகாத்துக்கணும், தொண்டர்களை யார் யார் பாதுகாக்கிறது? உங்க பின்னாடி வந்த தொண்டர்களை யார் பாதுகாக்கிறது நான் கேட்கிறேன். அப்ப வெட்டா வெளிச்சமா தெரியுது, எல்லா தலைவரும் தன்னை பாதுகாத்துட்டு போனா தொண்டர்கள் யார் பாதுகா? இது வரைக்கும் நிறமாறாம நீங்க தலைவர்கள் பச்சொந்திமா நிறமாறுறீங்க, தொண்டர்கள் ஒரு நேரத்துல இருக்கிறான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எங்க குலதெய்வம்ன்றான், அம்மா தான் எங்க குலதெய்வம்ன்றான், சின்னம்மா தான் எங்க குலதெய்வம்ன்றான். அந்த தொண்டர்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் வரவே இல்லை 8 வருஷமா. ஒண்ணு சேருவோம் ஒண்ணு சேரணும், இந்த ஒண்ணு சேர்க்காம நீங்க தொண்டர்களை ஒண்ணு சேருங்கன்னு நாங்க சொல்றோம். நாங்க ஒண்ணு சேராது, இது நன்றி இல்லாத இவங்களை ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும்னு நினைச்சா என்ன நடக்க போகுது? தொண்டர்கள் மனம் குழம்பி போட்டான், ரொம்ப மனநிலை பாதிச்சிருச்சு தொண்டர்களுக்கு. எத்தனை வருஷம் சொல்லுங்க, நீங்க ஒரு ஊடக நாங்க ஒரு கடக்கோடியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டை, அவ்வளவுதான். எங்க மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. 8 ஆண்டுகளாக ஒண்ணு சேருவோம் ஒண்ணு சேருவோம் ஒண்ணு சேருவோம், ஒண்ணு சேர மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே இந்த மேல்மட்டத்தில் இருந்த சின்ன மாவட்ட பதவி வாங்கின அத்தனை பேருமே மறுபடியும் சுயநலவாதியா மாறிட்டாங்க. பொதுநலமா அவங்க சிந்திக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்க பொதுநலமா சிந்திக்கக்கூடிய ஒரு மனுஷி வெளியில வந்து தொண்டர்களை சந்திச்சு ஒரு அதிரடியான முடிவுகளை எடுங்க, மாவட்ட வாரிய பொறுப்பாளர்களை போடுங்க, ஒன்றிய வாரிய பொறுப்பாளரை போடுங்க.
நாம தான் அதிமுக நிரூபிப்போம், நாங்க தொடர்ச்சியா குரல் கொடுக்கிறோம், நீங்களும் அமைதி காத்தா அப்ப தொண்டர்களின் நிலை என்னன்னு தான் நாங்க எங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு. அதுதான் வந்து One india வாயிலாக எங்களுடைய மனக்குமுறல் அவங்களுக்கு போய் சேரட்டும் தான் உங்ககிட்ட சொல்றேன் நான்.
எப்பவுமே Sasikala அவர்களை பத்தி நீங்க எதிர்த்து பேசினது இல்லை, எப்பவுமே ஆதரிச்சு தான் பேசுவீங்க. இப்பதான் ஒரு விரக்தி வந்து வெளிப்படுத்தும்.
இப்போ நான் எதிர்த்து பேசலையே, அவங்க ஒரு முடிவுக்கு வரணும், இல்லாட்டி நாங்க ஒரு முடிவுக்கு பார்த்து போயிடுவோம், அவ்வளவுதான். தொடர்ச்சியா சின்னம்மாவுக்கு ஆதரவா நான் பேசிட்டு இருக்கிறேன். தொடர்ச்சியா இதே நிலை நீடிச்சா நான் மம்பட்டி தூக்கிட்டு என் தோட்டத்துக்கு போயிடுவேன். நீ நான் உங்க ஊடகத்துல தோன்ற மாட்டேன். ஏன்னா பேசி புண்ணியம் இல்லை. சின்னம்மாவுக்கு நல்ல முடிவு எடுக்காம விட்டா எங்களுடைய நிலை என்ன ஆகும், அதை நீங்க யோசிச்சு பாருங்க. அதை நான் அந்த ஊடக வாயில தான் சொல்ல முடியுது, வேற வழி இல்லை.
OPS ஆதரவாளர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில இருந்து OPS வெளில வரணும், பாஜக எங்களை ஏமாத்திருச்சு, இதுக்கு மேலேயும் மானத்தோட இருக்கிறதா இருந்தா வெளில வந்தாதான் முடியும் அப்படின்றாங்க. நீங்க வந்து Sasikala ஏதாவது பேசி ஆகணும்ன்றீங்க. என்ன என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? என்ன வாய்ப்பு இருக்கு?
இல்ல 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 OPS ஆதரவாளர்கள் மனநிலையும் ஒட்டு மொத்தத்துல கடக்கோடி இருக்க தொண்டருடைய மனநிலை என்னன்னா, இந்த Edappadi Palanisamy கூட சேரக்கூடிய தினகரனும் சரி, OPS சேர்ந்தாலும் சரி, அவரையும் புறக்கணிக்க நாங்க தயாரா இருக்கிறோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க இப்படி சுத்தி மூக்க தொடுறதும் ஒண்ணுதான், நேரடியா மூக்க தொடுறதும் ஒண்ணுதான். நான் வந்து என்டிஏ கூட்டணி இருக்கேன், ஆனா வந்து எடப்பாடிக்கு ஓட்டு கேட்பேன்னு தினகரன் போறாரு. இதை ஏத்துக்கிட்டு OPS போனாலும் சங்கடம் தான், சங்கடம் தான், தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. இப்ப சின்னம்மா இந்த டயத்துல அமைதி காக்குறாங்க. எல்லாமே தவறா போயிட்டு இருக்கு. அப்ப தொண்டருடைய மனநிலைய இவங்க கொஞ்சம் கூட சிந்திக்கிறாங்களான்னு புரியல.
காத்திருந்து காத்திருந்து Sasikala ஏமாந்து போயிட்டாங்கன்றீங்களா?
இல்ல இல்ல, நான் தொண்டர்கள் நாங்க ஏமாந்து போயிட்டோம், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அமைதியா இருக்காங்க. நாங்க தான் ஏமாந்து போனோம்னு சொல்லுவேன் நான். ஏன்னா 8 வருஷமா போராடி போராடி நாங்க நினைக்கக்கூடிய தலைமையை கொண்டு வர முடியலையே சின்னம்மா அவங்கள. அந்த மன வருத்தம், அந்த மனக்குமுறல் இருக்கத்தானே செய்தும். அதுக்கு அவன் Edappadi Palanisamy என்ற ஒரு, அதுதான் சொல்ற, ஒரு தக்கூரியை நாங்க தலைவராக ஏற்க முடியுமா? ஒரு முட்டாள தலைவராக ஏற்க முடியுமா? ஒரு நம்பிக்கை துரோகி தலைவராக ஏற்க முடியுமா? ஆக நாங்க சின்னம்மாவை தலைவராக ஏத்துக்கிறதுக்காகத்தான் தொடர்ச்சி 8 வருஷமா போராடணும். இப்ப அவங்க அமைதி காக்க ஆரம்பிச்சிட்டாங்க. TTV Dhinakaran நான் வந்து Modi யோட கூட்டணி இருக்குன்னு சொல்றாரு. OPSக்கு நாளைக்கு 2 சீட்டு BJP கொடுத்தா அவரும் போயிடுவாரு. அப்ப தொண்டருடைய நிலை என்னவாகும்?
சரி, நாளைக்கு Sasikala வுக்கு ஒரு கௌரவ தலைவர் பதவி மாதிரி ஒரு அவைத்தலைவர் பதவி வந்து கொடுத்து அதிமுகல எடப்பாடி சேர்த்துக்கிட்டாருன்னா அப்ப நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
அதைத்தான் நான்
எடப்பாடி ஏத்துக்க மாட்டீங்களா?
சின்னம்மா தலைமையை தவிர்த்து வேற எவனுடைய தலைமையை ஏற்க மாட்டோம். அது எந்த மாற்றம் இல்லை. அது இன்னைக்கு இல்லை, 8 வருஷம் இதைத்தான் சொல்லிட்டு வரேன். சின்னம்மாவுக்கு அவைத்தலைவர் கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். சின்னம்மாவை கட்சியில இணைச்சாலும் ஏத்துக்கிற மாட்டோம். சின்னம்மா தலைமையிலே அனைவரும் இணைஞ்சால் வேண்டாம், நாங்க உயிர் கொடுக்க கூட தயாரா இருப்போம். அதுல எந்த மாற்றம் இல்லை. சின்னம்மா தலைமை ஏற்கணும். இல்ல சின்னம்மா ஆதரவு பண்ணட்டும் அப்படின்னு இவங்க ஆதரிச்சு போனாலும் ஒரு காலத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் ஆதரவு வராது, தொண்டர்கள் ஆதரவு கிடையாது. ஒரு நல்ல எண்ணத்தோடு சின்னம்மாவே அதிமுக வெற்றி பெறட்டும், நான் வேண்டாம் ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்னாலும் அதிமுக தொண்டை ஏத்துக்கிற மாட்டான்.
இல்ல கருவாடு கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடிப்புகாதுன்னு அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கும் ஃபாலோ பண்றாங்க. சைதை துரைசாமி இடையில சேர்த்துக்க சொன்னா அவரை வேலை வெட்டி இல்லாதவன்றாங்க. ஒருங்கிணைப்பு குழு வந்து சேர்த்துக்காங்கன்னு சொன்னா ரோட்ல போற வரவன் பேசலாம் நான் பேச முடியாது, கேட்க முடியாதுன்னு எடப்பாடி சொல்றாரு. இப்ப பாஜக கூட்டணி சேர்ந்தா கூட அந்த அவர்கிட்ட வச்ச டிமாண்டை வந்து காப்பாத்திட்டாரு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் உங்களுக்கு எந்த வழியும் இருக்க மாதிரி தெரியல. கடைசி வரைக்கும் பகல் கனவாவே முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, எங்களுக்கு எந்த வழியும் இல்லைன்னு நீங்க சொல்ல வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன், அவருடைய கனவு எல்லாம் பகல் கனவாக மாறப்போகுது. எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ யாரு நீ யாருன்னு கேள்வி கேட்டுட்டா அப்ப நீ யாரு நாங்க கேட்போம்ல, பொதுமக்கள் ஆகிய நாங்க கேட்போம், உன் தொண்டர்களாகிய நாங்க கேட்போம்ல. அதனாலதானே உங்களுக்கு தொடர்ச்சியா தோல்வியை கொடுக்குறாங்க. ஏன் இந்த மூடர்களுக்கு தெரிய மாட்டேங்குது? தொடர்ச்சியா தோல்வி. இந்த தோல்வி பயத்துல தானே ரெண்டு இடைத்தேர்தலை புறக்கணிச்சீங்க நீங்க. மக்கள் ஆதரவு இல்லை, தொண்டர்கள் ஆதரவு இல்லை, உள்கட்சி குழப்பம், நிர்வாகிகள் வேலை பார்க்க மாட்டேன் நீங்களே சொன்னீங்கல்ல. அப்புறம் என்ன ஒரு பெரிய ராஜதந்திரி, தன்னை பாதுகாக்கிற ராஜதந்திரி, அதுல எந்த மாற்றம் இல்லை. தன்னை பாதுகாக்க பெரிய ராஜதந்திரி தான், எவன் காலையும் பிடிப்பேன், அது முடிஞ்சு போச்சு, காலை பிடிச்சே மேல வந்தால் தானே இருந்தாரு. அதனால இதையெல்லாம் வந்து தொண்டர்கள் எத்தனை நாளைக்கு ஜீரணிப்பாங்கன்னு தான் தெரியல எனக்கே தெரியல. ஒரு நாளைக்கு எனக்கு 100 கால் வருது, 50 கால் வருது, என்னன்னே சின்னம்மா என்ன பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்க, பொறுங்கப்பா அவங்க முடிவு எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடியே பல பிரச்சனையை சந்திச்சு வந்தவங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு ஏகப்பட்ட பிரச்சனை சந்திச்சு வந்தவங்க, அவங்களுக்கு அனுபவம் இருக்கு. இதே மாதிரி மூத்த நிர்வாகிகள் எதிர்த்து நின்று கட்சி பிளவுபட்டு சின்ன முடக்கப்பட்டு ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிருக்குப்பா. அதனால பொறுமையா இருக்கப்ப எத்தனை நாளைக்கு நம்ம சொல்றது. அதனால சின்னமா கூடிய வரையில் நல்ல ஒரு முடிவு எடுக்காட்டி தொண்டர்களாகிய நாங்க ஏதாவது ஒரு முடிவெடுத்து அவரை பொழப்பா பார்த்துட்டு போயிடுவோம், அதுல வேற வழி இல்லை. திமுக தொடர்ச்சி ஆட்சிக்கு வந்துடும். திமுகவை எதுக்கிறதுக்கு யாருமே இல்லை, அவ்வளவுதான். அதுக்கு Edappadi Palanisamy பொருட்டே கிடையாது. திமுக இன்னி தொடர்ச்சியா வெற்றி வரும், அதுல எந்த மாற்றம் இல்லை.
Sasikala அவர்களுக்கு பாஜக ஏதாவது ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தா சார், நாங்க சேர்த்துக்கிறோம் அமைதியா இருங்கன்னு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்களா? நீங்க கடந்த முறை பேசினப்ப சொன்னீங்க அதிமுக பாஜக கூட்டணி அமையும், Sasikala தலைமை ஏற்பாங்க, பாஜக வந்து ஒரு முக்கியமான இடத்த வைக்கும் அப்படின்னீங்க. ஆனா இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டாங்க, அதனால கேக்குறேன்.
இல்ல, Annamalai யோட திட்டம், Annamalai தான் பாஜக தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு வளர்த்தவர். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கட்சி எப்படி இருந்துச்சு அம்மாவுக்கு அடுத்தபடி அந்த சின்னம்மா அவங்களுடைய அந்த நிர்வாகத்திறனுக்கு போயிட்டா நல்லா இருக்கும், நாங்க கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், திமுக எதிர்கொள்ளணும்னா ஸ்ட்ராங்கான அதிமுகவை கொண்டு வரணும். அப்ப Edappadi Palanisamy ஸ்ட்ராங்கன்னு அவருக்கு தெரியுது. இந்த ஆலோசனை Amitshah சொல்றாங்க, Amitshah அதுவும் சொல்றாரு. அப்ப நாங்க நம்ப வேண்டிய சூழ்நிலை வருது. சின்னம்மா தலைமைக்கு வந்துட்டு உண்மையிலே அதிமுக ஸ்ட்ராங்கா தான் இருக்கும், அதுல எந்த மாற்றம் இல்லை. அந்த விஷயத்தை சொன்னதுக்கு Annamalai தூக்கிட்டாங்க.
Annamalai உத்தரவாதம் கொடுத்தாரா? இல்ல நான் கேக்குறது Annamalai உத்தரவாதம் கொடுத்திருந்தாரா, Amitshah உத்தரவாதம் கொடுத்தாரான்னு கேக்குறேன் Sasikala வுக்கு.
இல்ல, Annamalai யோட ஆய்வு, அவர் ஆய்வு நடத்துறாரு தமிழ்நாட்டுக்குள்ள. சின்னம்மாவை புறக்கணிச்சா என்ன நடக்கும், ஓபிஎஸ் புறக்கணிச்சா என்ன நடக்கும் என்று ஆய்வு நடத்துறாரு. அதே மாதிரி 2 தொகுதியில் நீங்க நில்லுங்கன்னு சொல்றாரு, தினகரனையும் அதே போல நம்ம OPS அவர்களையும் ஒரு இடத்துல 3.5 லட்சம் ஓட்டு, ஒரு இடத்துல 3 லட்சம் ஓட்டு வாங்குறாங்க. அப்ப அதிமுக தொண்டர் ஆதரவு இருக்குன்னு தெரியுதுல்ல. அப்ப அவரு Annamalai சொல்றாரு, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து உங்களையெல்லாம் வளர்த்து விட்டு உங்களையெல்லாம் அதிகாரத்தில் அமர வச்ச அவங்க பொதுச்செயலாளர் கிட்ட நீங்க யாராவது முதலமைச்சர் வேட்பாளர் இருந்து போங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது அதைத்தான் Amitshah சொல்றாரு. கேட்கலன்ற போது அடுத்தடுத்து திமுகவுக்கு வழிவகுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அதிமுக பாஜக கூட்டணி களத்துல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க 2026 சட்டமன்ற தேர்தல்?
ரொம்ப படு மோசமா இருக்கும், படு மோசமா இருக்கு. எப்படி இருக்கும்? Annamalai கட்சி விட்டு போனதுனால பாஜக ஒண்ணுமே கிடையாது. தொண்டர்களும் எதிர்த்து நிக்கிறான். அன்றாட முகநூல்ல பதிவு பண்ற Annamalai அவர்களை நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்க, நீங்க இல்லாட்டி நாங்க தாமரச்சனத்துக்கு ஓட்டு போட மாட்டோம், வேலை பார்க்க மாட்டோம்னு சொல்றான். எங்க தேனி மாவட்டத்தில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்படின்ற போது என்னவாக போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? Amitshah வந்து ஓட்டு கேட்க போறாரா வீதி வீதியா? Edappadi Palanisamy வார்டுல ஒரு திமுக ஜெயிக்கிற போது நீ பாஜக கூட்டணி வச்சோன்னே இவங்க அமோக வெற்றி வந்துருவாங்க. கிடையவே கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சின்னம்மா தலைமை இருந்தா அடுத்து அம்மாவின் ஆட்சி. இல்லை நான் எதிர்கட்சியா உட்கார கூட வாய்ப்பு இல்லாம போக போறாங்க. ஒரு காலத்துல திமுக எதிர்கட்சியை இடத்துல கூட உட்கார முடியாம இருந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் தான் எதிர்கட்சியா இருந்தார். அந்த நிலை கூட வரக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். Edappadi Palanisamy எதிர்கட்சி தலைவராக கூட உட்கார அந்தஸ்து இல்லாத நிலைக்கு போயிருவாங்க வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்.
ஓகே. அதிமுக உள்ள சிலருக்கே வந்து இதுல உடன்பாடு இல்ல, ஒரு வருத்தம் இருக்கு, ஆனா வெளிப்படுத்த முடியாம இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. Jayakumar போன்றவர் வந்து ஒரு மாதிரி நாசுக்கா பேசிட்டு போறாங்க, முன்னாடி மாதிரி ஸ்போர்ட்டிவா பத்திரிகையாளர்களை சந்திக்காம. சோ களத்திலேயே நிறைய இருக்கா, நிறைய பேர் வந்து அந்த நேரடியா ஒரு கவுன்சிலர் கூட தெரிவிச்சதா.
முன்னாள் எம்பி, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் அவங்க கருத்துக்களை சூசகமா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. தேர்தலுக்கு என்ன டயர் இருக்குல்ல, கண்டிப்பா இந்த கூட்டணி இந்த குழப்பம் இப்படி முடிஞ்சிடாது. இதுக்கு இன்னும் பிரச்சனை இருக்கு. இந்த தேர்தலுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை வரலாம். அதான் நம்ம பேசலாம். இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்தாலும், இந்த எடப்பாடிக்குள்ள ஒற்றுமையா இருந்தாலும் இங்க மண் எடுக்க முடியாது. தமிழ்நாட்டுல மண் எடுக்க முடியாது. திமுகவுக்கு அழகா வழி வகுத்து விட்டதுக்கு சமம் தான் இது. அது எந்த மாற்றம் இல்லை.
ஆனா தேமுதிக பாமக வந்து உள்ள வர்றதுக்கு தயங்குறாங்க, அல்லது வந்து கடந்த முறை இருந்த மாதிரி ஒரு கூட்டணி அமையுமான்னு தெரியல. ஏன்னா தேமுதிக Premalatha Vijayakanth வந்து அதை பத்தி பேசல, 6 மாசம் எங்க வேலையை பார்க்க போறோம் அப்படின்றாங்க. பாமகக்குள்ள அங்க இன்டர்னல் சண்டை போயிட்டு இருக்கு. சோ கடந்த முறை அமைச்சது போன்ற ஒரு பலமான கூட்டணி அது இருக்காதா 2021 போல?
இல்ல கூட்டணி பாமக அமைவதோ அல்ல தேமுதிக இங்கிருந்து கலந்து போறது மாதிரியோ இல்ல அவங்க இங்க வர்ற மாதிரியோ அதெல்லாம் அந்த விஷயம் இல்லை. இப்ப தேமுதிக முற்றிலும் புறக்கணிச்சு நிக்குது மனதளவுல. இன்னும் எடப்பாடியே தலைமையை ஏற்று அந்த தலைமை அவங்க தலைமையில கூட்டணி அமைக்கக்கூடாதுன்னு தேமுதிக ஒரு முடிவெடுத்ததாகத்தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா நம்பி கழுத்தறுத்தவங்க இவங்க. உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டு நம்பி கழுத்தறுத்தவங்க. ஆகவே நான் என்ன சொல்ல வரேன்னா, பாமகவே இன்னைக்கு கூட்டணி வச்சாலும் மண் எடுக்க முடியாது. ஏன்னா குழப்பங்கள் கூடி போச்சு. அவங்க கட்சியில எடப்பாடி கம்பெனியில என்ன குழப்பமோ அந்த குழப்பம் அங்க ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நின்றாலும் தமிழ்நாட்டுல மண் எடுக்க முடியாது. எங்களுடைய இயக்கம் ஒண்ணு சேரணும் முதல்ல. நாங்க பிரிஞ்சு கிடந்துட்டு நீங்க எத்தனை பேரை கூட்டி வந்தாலும் என்ன நடக்க போகுது?
எங்க வீட்டு பிரச்சனையை முதல்ல முடிக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது சின்னமா இப்படியே அமைதி காத்து கொண்டிருந்தா அது எங்கனால 8 வருஷமாச்சு, நாங்க 8 வருஷமா புலம்பிட்டு இருக்கிறோம். இனிமேல் எங்களால தாக்கு பிடிக்க முடியாது என்பதை நான் One india வாயிலா அனைவருக்குமே தெரியப்படுத்துறேன். அது எந்த மாற்றம் இல்லை.
இந்த இடையில செங்கோட்டையன் வந்து Amitshah வை சந்திச்சது, நிர்மலா சீதாராமனை சந்திச்சது, இதெல்லாம் என்ன எதுக்கு சார்? KC Palaniswami Nirmala Sitharaman சந்திச்சது, இதெல்லாம் எதுக்கு? என்னதான் நடந்துச்சு?
இதெல்லாம் வந்து ஒரு இப்ப Edappadi Palanisamy தான் வழிக்கு வர வைக்கணும்னா இப்படி ஒரு பகடக்காயா பயன்படுத்துறது தான் செங்கோட்டையன் அவர்கள், KC Palaniswami அவர்கள், அவ்வளவுதான். ஏன்னா முத முத திரு OPS அவர்கள் அவங்க பகடக்காயா வச்சு எங்க கட்சியை சின்ன பண்ணமாக்கலையா? அது மாதிரிதான் இப்ப அது சரியாயிடுச்சு. செங்கோட்டையன் அடங்கிட்டாரு. செங்கோட்டை இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? எதுவும் பேசுறாரா? இல்லையே. அதனால இவங்க பெரிய எப்படிங்க
நாளைக்கு எப்படி சீட்டு கொடுப்பாருன்னு கேக்குறேன். நாளைக்கு செங்கோட்டையன் எடப்பாடி சீட்டு கொடுப்பாரு?
கொடுப்பாரு? ஏன் கொடுக்க மாட்டாரு? ஏன்னா இவங்க சீப்ப எடப்பாடி தலைமையில போட்டி போடுறதுக்கு அப்படியே கியூல நிக்கிறாங்க எல்லாருக்கும். போன நாடாளுமன்ற தேர்தலில் வழியா கூப்பிட்டு நீ ஜெயிக்கணும்ப்பான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் டெபாசிட் போயிட்டாங்க. இப்ப சீட்டு கேட்டு யாருங்க முறையிட்டு இருக்குது? ஏன்னா இது எடப்பாடி கம்பெனி எந்த தொகுதியிலும் ஜெயிக்க போறது கிடையாது. இதுல என்ன சீட்டு கொடுக்காங்க, கொடுக்க மாட்டாங்க. அது சீட்டு ஏழை விட்டுருவாங்க பாருங்க, யார் வேணாலும் ரெண்டுக்கலாம்னு.
சார் சீமான்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக சீமான் கடைசி நேரத்துல பாமக திமுகவும் உள்ள வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, ஒரு மிகப்பெரிய கூட்டணியா இருக்க போதுன்றாங்க. நீங்க உங்களை சேர்க்காத விரக்தியில பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு விரக்தியா இல்லை சார். அதிமுக அழிஞ்சு போயிட்டு இருக்கு அந்த கவலை சார். எங்களுக்கு என்ன விரக்தி? ஒரு மாபெரும் இயக்கம், இந்தியாவில் 3வது இயக்கமாக போற்றப்பட்ட ஒரு இயக்கம், ஒரு சுயநலவாதி எடப்பாடி பழனிசாமினால அழிஞ்சுக்கிட்டு இருக்கே, அதான் அந்த வருத்தம் தான் எங்களுக்கு. விரத்த என்ன விரத்த? ஏன் நாளைக்கு ஒண்ணு சேர்ந்தா கூட எங்களுக்கு அமைச்சராக்க போறாங்களா? கிடையாது. நான் அதிமுக ரத்தத்தின் ரத்தமா நாங்களாம் குடும்பமா, என் குடும்பமே அதிமுக கட்சியிலே இருந்து நாங்க அப்படியே வந்துட்டோம். எங்களுக்கு வேற இயக்கம் கண்ணுக்கு தெரியாது. இந்த இயக்கம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கின்ற கவலை தான், மனக்குமுறல் தான்.
இப்போ Sasikala அவர்கள் ஒருவேளை ஒரு அறைகூவல் விடுறாங்க, எல்லாரும் வந்து என் பின்னாடி வாங்க, அணி திரளுங்க, நான் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறேன், இல்லை ஏதோ ஒரு புரட்சி பண்றேன் அப்படின்னு ஏதாவது நடக்குமா? இதுக்கு மேல ஏதாவது நடக்கிற சாத்தியக்கூறுகள் இருக்கா?
கண்டிப்பா. ஏன் இதுக்கு மேல என்ன, இதுக்கு மேல கண்டிப்பா சின்னம்மா வெளியே வந்து பேசணும், ஊடகங்களை சந்திக்கணும், சுற்றுப்பயணம் மறுபடியும் போகணும். அதுக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமிய நல்லவேன்னு சின்னம்மா நீ நினைச்சிடக்கூடாது. இன்னும் வந்து மனம் திருந்தி வந்தா அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறாங்க. அம்மளை ஏத்துக்கலாத பட்சத்துக்கு அவங்க யாரு? தொண்டர்கள் உங்க பின்னாடி இருக்காங்க, நீங்க ஏன் அமைதியாக்குறீங்க? எத்தனை நாளைக்கு உங்க பின்னாடி அமைதியா இருப்பாங்க? நாங்க பொதுச்செயலாளர் யாரும் நினைக்கிறேன், சின்னம்மா நினைக்கிறேன். இப்ப சின்னம்மா ஒரு முடிவு எடுக்கணும்ல. மாவட்ட வாரியா பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணுங்க. தேர்தல் வரக்குள்ள நம்மளும் முடிவெடுப்போம். ஏன்னா நம்ம ஜெயிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு விழும்போது சின்னம்மா ஓட்டு விழாதான்னு கேட்கிறேன் நான். தொண்டர் ஆதரவு இருக்காதான்னு கேட்கிறேன் நான். நம்ம களத்துல இறங்கினா தானே அரசியல் என்பது. களத்துல இறங்கணும், ஊடக சந்திப்பு நடத்தணும், அதிரடியான முடிவுகளுக்கு அது பேர் தான் அரசியல். அமைதி காத்தால் அரசியல் அல்ல.